அன்பர்களுக்கு அநேக கோடி வணக்கம். எல்லாம் வல்ல அருள்மிகு மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருவருளால் குரோதி வருடம் மாசி மாதத்திற்கான மாதராசி பலன்களை வழங்க முற்படுகிறேன். பொது பலன்களோடு மேஷம் முதல் மீனம் வரையிலான பனிரெண்டு ராசிகளுக்குமான மாத ராசி பலன்கள். ராசி பலன்களோடு ஒவ்வொரு ராசிக்குமான சந்திராஷ்டம தின விவரங்கள், அதிர்ஷ்ட நாட்கள், பின்பற்ற வேண்டிய அதிர்ஷ்ட ஹோரா, இந்த மாதம் பிரத்யேகமாக வணங்க வேண்டிய தெய்வம் பற்றிய குறிப்புகளும் வழங்கப்பட்டுள்ளது. இந்த மாதத்திற்கான பொதுவான பலன்களை பார்ப்போம். சூரியன் கும்பராசியில் உலவுவதே மாசி மாத காலமாகும். இந்த மாதம் சூரியன் சனியின் மூலத்திரிகோண ஆட்சி வீட்டில் சனியுடன் சேர்ந்து பயணிக்க உள்ளதால் அரசாங்கத்தார் அடித்தட்டு மக்கள் மீது கடுமையான சட்டங்கள் மூலம் கெடுபிடியாய் நடந்து கொள்வர். மக்கள் அதிருப்தியுடன் இருப்பர். சுக்ரன் ராகுவுடன் சேர்ந்து மீனத்தில் உச்சமாக உள்ளதால் பெண்கள் எதிலும் வெற்றி காண்பர். அதே நேரத்தில் எச்சரிக்கையுடன் இருப்பது நல்லது. கலைத்துறை ஏற்றம் காணும். குரு நேர்கதியில் சுக்கிரனுடைய வீட்டில் பயணிப்பதால் பொருளாதாரம் வளர்ச்சி காணும். தங்கம் வெள்ளி மதிப்பு உயரும். பணப்புழக்கம் அதிகரிக்கும். புதன் இருபத்தி ஏழு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் மீனராசியில் நீச்சமடைவதால் ஷேர் மார்க்கெட் திருப்தியற்ற நிலையில் இருக்கும். வியாபாரம் மந்தமடையும். செவ்வாய் வக்ரகதியாய் பகை வீட்டில் உள்ளதால் அரசு அலுவலர்கள் வாழ்வில் நிம்மதி குறையும். அரசு வேலைகள் சுணக்கம் காணும். கன்னியில் உள்ள கேதுவினால் பொதுவாக மக்கள் மறைமுக ஹார்மோன் சம்பந்தப்பட்ட உடல் உபாதைகளால் துன்பமுறுவர். சுப கிரகங்கள் ஆன குரு மற்றும் சுக்ரன் வலுத்துள்ளதால் பொதுவாக சுப பலன்கள் அதிகம் இந்த மாதம் தென்படும். இந்த மாதத்திற்கான கிரக நிலை, சந்திராஷ்டம தின விவரங்கள், சந்திரனின் சஞ்சாரம், ஒவ்வொரு ராசிக்குமான அதிர்ஷ்ட நாட்கள், வணங்க வேண்டிய தெய்வம், அதிர்ஷ்ட ஹோரா பற்றிய விவரங்கள் தனித்தனி அட்டவணையாக தரப்பட்டுள்ளது.
ஒவ்வொரு ராசிக்குமான ராசி பலன்களை பார்ப்போம். அஸ்வினி நட்சத்திரம் முழுவதும், பரணி நட்சத்திரம் முழுவதும், கார்த்திகை நட்சத்திரத்தில் முதல் பாதம் உள்ளடங்கிய மேசராசி அன்பர்களே, ராசிநாதன் பகை வக்கரம் பெற்றுள்ளதால் எதிலும் திருப்தியற்ற போக்கு தென்படும். பெரியோர்களின் ஆலோசனையும் பெற்றோர்களின் உதவியும் ஆறுதல் தரும். சுப செலவுகளும் வீண் அலைச்சலும் உருவாகும். நண்பர்கள் மற்றும் உடன் பிறந்தோர்கள் மூலம் ஆதாயம் பெருகும். சனியின் பார்வை ராசியின் மீது விழுவதால் வீண் பயம், அச்சம் தோன்றும். ராசியின் இரு மருங்கிலும் சுப கிரகங்கள் இருப்பது வாழ்க்கை சிரமமின்றி செல்லும். தக்க உதவி தக்க சமயத்தில் கிடைக்கும். ஆறாம் வீட்டில் உள்ள கேதுவை குரு பார்ப்பதால் உடல் பிணி அகலும். பதினோராம் வீட்டில் உள்ள கிரகங்கள் வெற்றியையும் மகிழ்ச்சியும் தருவர். தொழில் வியாபாரம் சிறக்கும், லாபம் அதிகரிக்கும். புதிய முயற்சிகள் நற்பலன்களை அள்ளித்தரும். மாணவர்களுக்கு படிப்பில் கவனம் சிதறும். பெண்களுக்கு நண்பர்கள் மூலம் உதவிகள் உண்டு. மேசராசிக்காரர்கள் முருகன் வழிபாடு செய்து கஷ்ட பலன்களை தடுக்கலாம். சுப பலன்களை விருத்தி செய்ய ஸ்ரீ தட்சிணாமூர்த்தி வழிபாடு செய்வது நலம் பயக்கும். கார்த்திகை நட்சத்திரம் இரண்டு, மூன்று மற்றும் நான்காம் பாதமும், ரோகிணி நட்சத்திரம் முழுவதும், மிருகசீரிட நட்சத்திரத்தில் முதல் இரண்டு பாதங்களும் உள்ளடங்கிய ரிஷபராசி அன்பர்களே, ராசிநாதன் பதினோராம் வீட்டில் உச்ச பலத்துடன் இருப்பதால் எச்செயலிலும் வெற்றி காணலாம். பத்தாம் வீட்டில் உள்ள கிரகங்கள் பராக்கிரமத்தை அதிகரிக்கச் செய்வர். வீடு, சொத்து விஷயங்கள் சாதகமாக முடிவாகும். ஆடை ஆபரண சேர்க்கை உண்டு. இரண்டில் செவ்வாய் வக்கரகதியாய் உள்ளதால் கணவன் மனைவி போக்கு அதிருப்தி தரும். பேச்சில் கவனம் தேவை. குடும்பச் செலவுகள் அதிகரிக்கும். நண்பர்கள் மூலம் ஆதாயம் பெருகும். தொழில் வியாபாரம் மேன்மையடையும். லாபம் உண்டு. மாணவர்களுக்கு படிப்பில் கவனம் சிதறும். தடைகள் உண்டு. பெண்கள் தங்கள் எண்ணங்கள் பூர்த்தியாகும். நண்பர்களிடம் சற்று எச்சரிக்கையுடன் பழகவும். அசுப பலன்களை களைய வியாழக்கிழமை சிவன் கோவில் சென்று நெய் தீபம் ஏற்றி வழிபடவும். சுப பலன்களை விருத்தி செய்ய ஸ்ரீ லட்சுமி நரசிம்மர் வழிபாடு செய்து நற்பலன்களை பெறலாம். மிருகசீரிடம் மூன்று மற்றும் நான்காம் பாதமும், திருவாதிரை நட்சத்திரம் முழுவதும், புனர்பூசம் நட்சத்திரத்தில் முதல் மூன்று பாதங்களும் உள்ளடங்கிய மிதுனராசி அன்பர்களே, இந்த மாதம் மனதில் துணிச்சலும் செயலில் வேகமும் அதிகரிக்கும். பாக்கியஸ்தானத்தில் உள்ள கிரகங்கள் தடைகளை ஏற்படுத்துவர். பார்ட்னர் மற்றும் குழந்தைகள் மூலம் செலவுகள் அதிகரிக்கும். பித்த மிகுதியால் உடல் உபாதைகள் ஏற்படும். உணவில் கட்டுப்பாடு தேவை. வெளியூர் மற்றும் வெளிநாட்டு பயணம் உண்டு. பெற்றோர்கள் மூலம் நற்பலன்கள் பெறலாம். இருபத்தி நான்கு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் செவ்வாய் நேர்கதியில் பயணிப்பதால் உத்தியோகம் மற்றும் தொழிலில் இருந்த தேக்கம் மாறும்.
தொழில் வியாபாரம் லாபம் விருத்தியாகும். விரிவாக்கச் செலவுகள் உண்டு. அலைச்சலும் ஏற்படும். பணியாளர்களுக்கு வேலை பளு அதிகரிக்கும். பாராட்டுகளையும் பெறுவர். மாணவர்களுக்கு படிப்பில் இருந்த மந்தம் படிப்படியாய் விலகும். வெற்றி பெறுவர். பெண்களுக்கு உடல் அசௌரியம் உருவாகும். மருத்துவ செலவுகள் உண்டு. அசுப பலன்களை களைய முருகப்பெருமானை வழிபடவும். சுப பலன்களை விருத்தி செய்ய ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்மர் வழிபாடு செய்து நற்பலன்களை பெறலாம். புனர்பூசம் நான்காம் பாதமும் பூசம் நட்சத்திரம் முழுவதும் ஆயில்யம் நட்சத்திரம் முழுவதும் உள்ளடங்கிய கடகராசி அன்பர்களே, ராசிநாதன் மாத ஆரம்பத்தில் சுப பலத்துடன் உள்ளதால் இந்த மாதம் எடுக்கும் எல்லா முயற்சிகளும் வெற்றியே தரும். அட்டமத்தில் உள்ள கிரகங்கள் மூலம் எதிர்பாரா இடையூறுகள் ஏற்படும். லாபாதிபதி மற்றும் சுகாதிபதி சுக்ரன் ஒன்பதாம் வீட்டில் உச்சமாய் உள்ளதால் சுக சௌபாகிய விருத்தி உண்டு. பன்னிரண்டில் உள்ள செவ்வாய் மூலம் குழந்தைகள் வழியில் மருத்துவ செலவுகள் தோன்றும். தொழில் வியாபாரம் லாபம் மந்தமாகவே இருக்கும். இடமாற்ற சிந்தனைகள் வலுக்கும். பணியாளர்களுக்கு இடமாற்றம் உண்டு. பதவி உயர்வும் கிட்டும். மாணவர்கள் கடின முயற்சியுடன் போராடி வெற்றி காணலாம். பெண்கள் தங்கள் உடன் பிறந்தார் மற்றும் குழந்தைகளிடம் மகிழ்ச்சி பெறுவர். அசுப பலன்களை களைய சனீஸ்வரர் வழிபாடு செய்யவும். சுப பலன்களை விருத்தி செய்ய ஸ்ரீ தட்சிணாமூர்த்தி வழிபாடு செய்து நற்பலன்களை பெறலாம். மக நட்சத்திரம் முழுவதும் பூர நட்சத்திரம் முழுவதும் உத்திர நட்சத்திரத்தில் முதல் பாதம் உள்ளடங்கிய சிம்மராசி அன்பர்களே, ராசிநாதன் சூரியன் ஏழாம் இடத்தில் பகை வீட்டில் ஏழாம் வீட்டின் அதிபதியான சனியுடன் சேர்ந்துள்ளதால் இந்த மாதம் எச்செயலும் போராட்டமிக்கதாகவே அமையும். எட்டில் உள்ள ராகுவும் பல்வேறு இடையூறுகளை ஏற்படுத்துவார். பொறுமையும் நிதானமும் அவசியம். கோபம் வேகம் காட்டாமல் பொறுப்புடன் செயல்பட்டால் வெற்றியும் நிம்மதியும் காணலாம். பத்தில் உள்ள குரு பல்வேறு பணிகளை அதிகரிக்கச் செய்வார். தொழில் வியாபாரம் சீராக இருக்கும். லாபம் மற்றும் பண வரவு தடைப்படும். பணியாளர்களுக்கு பணிச்சுமை அதிகரிக்கும். இடமாற்றமும் உண்டு. மாணவர்களுக்கு படிப்பில் நல்ல முன்னேற்றம் காண்பர். வெற்றி பெறலாம். பெண்களுக்கு வீட்டில் நிம்மதி குறையும். குழந்தைகள் உடல்நிலை பாதிக்கும். அசுப பலன்களை களைய துர்க்கை அம்மனுக்கு அர்ச்சனை வழிபாடு செய்யவும். சுப பலன்களை விருத்தி செய்ய ஸ்ரீ தட்சிணாமூர்த்தி வழிபாடு செய்யவும். அனுதினமும் சூரிய நமஸ்காரம் செய்து ஆற்றலை பெருக்கலாம். உத்திர நட்சத்திரம் இரண்டு மூன்று மற்றும் நான்காம் பாதமும் ஹஸ்தம் நட்சத்திரம் முழுவதும் சித்திர நட்சத்திரத்தில் முதல் இரண்டு பாதங்களும் உள்ளடங்கிய கன்னிராசி அன்பர்களே, ராசிநாதன் ஆறு மற்றும் ஏழில் சஞ்சரிப்பதால் ஆற்ற வேண்டிய பணிகள் அதிகரிக்கும். மனதில் தன்னம்பிக்கை பிறக்கும். செயலில் சுறுசுறுப்பு கூடும். கணவன் மனைவி பார்ட்னர் மூலம் நன்மைகள் பெறலாம். பாக்கிய தடைகள் விலகும். வீடு மாற்றம் ஊர் மாற்றம் உண்டு. இருபத்தி நான்கு இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் செவ்வாயின் சஞ்சாரத்தினால் எச்செயலிலும் வெற்றி காணலாம். ஆறாம் இடத்தில் உள்ள கிரகங்கள் இனம் புரியாத உடல் உபாதைகளை உருவாக்குவர்.
குருவின் பார்வை உள்ளதால் வழிபாடும் நல் மருத்துவமும் கை கொடுக்கும். தொழில் வியாபாரம் லாபம் சீராக இருக்கும். பண வரவு தடைப்படும். பணியாளர்கள் ஏற்றம் காண்பர். மாணவர்களுக்கு படிப்பில் தடைகள் உண்டு. கடின முயற்சி தேவை. பெண்களுக்கு தீராத மனக்கவலைகள் தோன்றும். இறை சிந்தனையும் ஓய்வும் அவசியம். அசுப பலன்களை களைய துர்க்கையம்மனை வழிபாடு செய்யவும். சுப பலன்களை விருத்தி செய்ய குருவாயூரப்பனை வழிபட்டு நற்பலன்களை பெறலாம். சித்திரை நட்சத்திரம் மூன்று மற்றும் நான்காம் பாதமும், சுவாதி நட்சத்திரம் முழுவதும், விசாக நட்சத்திரத்தில் முதல் மூன்று பாதங்களும் உள்ளடங்கிய துளாராசி அன்பர்களே, இந்த மாதம் முழுவதும் ராசிநாதன் சுக்ரன் ஆறாம் வீட்டில் உச்ச ராசியில் உலவுகிறார். எச்செயலையும் வெற்றியுடன் முடிக்கலாம். எட்டாம் இடத்தில் உள்ள குருவின் மூலம் குழந்தைகளின் ஆதரவின்மை தொடரும். அதே நேரத்தில் நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் மூலம் நன்மைகள் பெற முடியும். தொழில் வியாபாரம் லாபம் சீராக இருக்கும். பண வரவு உண்டு. நிலுவை பணம் வசூலாகும். கணவன் மனைவி பார்ட்னர் மூலம் நிம்மதி குறைவு. பணியாளர்களுக்கு மதிப்பு உயரும். விரும்பிய இடமாற்றமும் உண்டு. பெண்களுக்கு வீண் அலைச்சலும் செலவினங்களும் ஏற்படும். மாணவர்களுக்கு படிப்பில் ஆர்வம் மிகும். வெற்றி காண்பர். அசுப பலன்களை களைய ஸ்ரீ தட்சிணாமூர்த்தி வழிபாடு செய்யவும். சுப பலன்களை விருத்தி செய்ய ஸ்ரீ சாஸ்தா வழிபாடு செய்து நற்பலன்களை பெறலாம். விசாகம் நட்சத்திரம் நான்காம் பாதமும் அனுஷ நட்சத்திரம் முழுவதும் கேட்டை நட்சத்திரம் முழுவதும் உள்ளடங்கிய விருச்சிக ராசி அன்பர்களே, ராசிநாதன் எட்டாம் இடத்தில் இருப்பதால் நடக்கும் நிகழ்ச்சிகள் மனதிற்கு உகந்ததாக இல்லாமல் தோன்றும். குருவின் பார்வை நிதானமான போக்கை கடைப்பிடிக்க அறிவுறுத்தும். நான்காம் வீட்டில் உள்ள கிரகங்கள் மன நிம்மதியை சூறையாடுவர். புதிய முயற்சிகளை சற்று ஒத்திவைக்கவும். ஐந்தாம் இடத்தில் உள்ள ராகு மனதில் பல்வேறு குழப்ப சிந்தனைகளை தோற்றுவிப்பர். ராசியின் மீது சனியின் பார்வையும் விழுவதால் வீண் பயம், அச்சம் தோன்றும். உடல் உபாதையும் உருவாகும். தொழில் வியாபாரம் லாபம் சீராக இருக்கும். கூட்டுத் தொழில் ஓரளவு நன்மை தரும். பணியாளர்களுக்கு நிம்மதி குறைவு. விருப்பமில்லா இடமாற்றம் உண்டு. மாணவர்களுக்கு மந்த கதி தோன்றும். பெண்களுக்கு புகழ் மதிப்பு உயரும். நண்பர்கள் மூலம் அதிர்ஷ்ட வாய்ப்புகளை பெறலாம். அசுப பலன்களை களைய சனீஸ்வரர் வழிபாடு செய்யவும். சுப பலன்களை விருத்தி செய்ய ஸ்ரீ தட்சிணாமூர்த்தி வழிபாடு செய்து நற்பலன்களை அதிகம் பெறலாம். மூல நட்சத்திரம் முழுவதும் பூராட நட்சத்திரம் முழுவதும் உத்திராட நட்சத்திரத்தில் முதல் பாதம் உள்ளடங்கிய தனுசு ராசி அன்பர்களே, ராசிநாதன் குரு ஆறாம் இடத்தில் அமர ராசியை வக்கர செவ்வாய் பார்க்கிறார். மனோதிடமும் நம்பிக்கையும் பெருகும். எதிலும் அவசரம் காட்டாமல் நிதானமான போக்கினை கடைபிடிக்கவும். இருபத்தி நான்கு இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் செயல்களில் நல்ல நோக்கமும் வேகமும் பிறக்கும். தடைகள் அகலும். வெற்றி கிட்டும். புதிய முயற்சிகள் நற்பலன்களை அள்ளித்தரும்.
தொழில் வியாபாரம் லாபம் படிப்படியாய் உயரும். பண வரவு உண்டு. பணியாளர்களுக்கு பணிச்சுமை அதிகரிக்கும். இடமாற்றமும் உண்டு. மாணவர்கள் கல்வியில் நல்ல முன்னேற்றம் காண்பர். கலைத்துறை படிப்புகள் வெற்றியை தேடித்தரும். பெண்களுக்கு புது புது வேலைகள் உருவாகும். புதிய முயற்சிகள் நற்பலனை தரும். அசுப பலன்களை களைய முருகன் வழிபாடு செய்யவும். சுப பலன்களை விருத்தி செய்ய ஸ்ரீ மகாலட்சுமி வழிபாடு செய்து நற்பலன்களை பெறலாம். உத்திராட நட்சத்திரம் இரண்டு, மூன்று மற்றும் நான்காம் பாதமும், திருவோண நட்சத்திரம் முழுவதும், அவிட்ட நட்சத்திரத்தில் முதல் இரண்டு பாதங்களும் உள்ளடங்கிய மகர ராசி அன்பர்களே, ராசிநாதன் சனி பகவான் இரண்டாம் வீட்டில் ஆட்சியாக அமர ராசியின் மீது குரு மற்றும் சனியின் பார்வை விழ இந்த மாதம் வெற்றியும் தோல்வியும் மாறி மாறி நிகழும். குடும்பத்தவர் ஆதரவும் குறையும். தெய்வ நம்பிக்கையும் இறை சிந்தனையும் அரண்போல் பாதுகாக்கும். பெரியோர்கள் மற்றும் நண்பர்கள் தக்க சமயத்தில் உதவிடுவர். தொழில் வியாபாரம் லாபம் சீராக இருக்கும். பண வரவு அதிகரிக்கும். பணியாளர்கள் இருபத்தி நான்கு இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் நல்ல முன்னேற்றம் காண்பர். மாணவர்கள் படிப்பில் அதிக கவனம் செலுத்த வேண்டி வரும். கடின முயற்சியின் பேரில் வெற்றி காணலாம். பெண்களுக்கு பல்வேறு இடையூறுகள் உண்டு. வீண் அலைச்சலும் உருவாகும். அசுப பலன்களை களைய முருகப்பெருமானை வழிபடவும். சுப பலன்களை விருத்தி செய்ய குருவாயூரப்பனை வழிபாடு செய்து சுபிட்சம் பெறலாம். அவிட்டம் நட்சத்திரம் மூன்று மற்றும் நான்காம் பாதமும், சதய நட்சத்திரம் முழுவதும், பூரட்டாதி நட்சத்திரத்தில் முதல் மூன்று பாதங்களும் உள்ளடங்கிய கும்பராசி அன்பர்களே, ராசிநாதன் சனி பகவான் ராசியில் ஆட்சியாக அமர்ந்துள்ளார். சூரியன் இந்த மாதம் முழுவதும் உங்கள் ராசியில் அமர்வார். எடுக்கும் எல்லா செயலும் வெற்றியே தரும். உடலிலும் மனதிலும் வேகம் பிறக்கும். குடும்பத்தில் சந்தோஷம் குடிகொள்ளும். நாலாம் இடத்து குரு சுப பலன்களை அதிகப்படுத்துவார். உறவினர்கள் சுற்றத்தார் மூலம் நற்பலன்கள் விளையும். வீடு வாகனம் வாங்கும் யோகம் அமையும். குழந்தைகள் முன்னேற்றம் காண்பர். தொழில் வியாபாரம் லாபம் மேன்மை பெறும். பண வரவு அதிகரிக்கும். பணியாளர்களுக்கு பதவி உயர்வு கிட்டும். மாணவர்களுக்கு படிப்பில் ஆர்வம் அதிகரிக்கும். தேர்வில் வெற்றி காண்பர். பெண்களுக்கு சுபிட்சம் பெருகும். எச்செயலையும் வெற்றியுடன் ஆற்றிவிடுவர். அசுப பலன்களை களைய சூரிய வழிபாடு செய்யவும். சுப பலன்களை விருத்தி செய்ய ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்மர் வழிபாடு செய்து நற்பலன்களை அதிகம் பெறலாம். பூரட்டாதி நான்காம் பாதமும் உத்திரட்டாதி நட்சத்திரம் முழுவதும் ரேவதி நட்சத்திரம் முழுவதும் உள்ளடங்கிய மீனராசி அன்பர்களே, ராசிநாதன் குரு பகவான் மூன்றாம் இடத்திலும் ராசியில் ராகுவும் சுக்கிரனும் அமர்ந்துள்ளனர். நடக்கும் நிகழ்ச்சிகள் மனதிற்கு சந்தோஷம் தர வாய்ப்பில்லை. பனிரெண்டாம் இடத்தில் உள்ள கிரகங்கள் செலவையும் சஞ்சலத்தையும் தருவர். இறை சிந்தனையும் பக்தி வழிபாடும் ஆறுதல் தரும். வர இருக்கும் சனி குரு ராகு கேது பெயர்ச்சிகள் படிப்படியாய் நற்பலன்களை தரும். யாருடனும் விவாதம் வேண்டாம். தொழில் வியாபாரம் லாபம் சீராக இருக்கும். தொழில் மாற்றம் இடமாற்றம் சிந்தனைகள் வலுக்கும். பணியாளர்களுக்கு பணிச்சுமை உண்டு. இடமாற்றமும் உண்டு. மாணவர்களுக்கு படிப்பில் முன்னேற்றம் காண்பர். தொழிற்கல்வி வெற்றி தரும்.
பெண்களுக்கு சுபிட்சம் உண்டு. உடல் ஆரோக்கியம் மேம்படும். ஆற்றல் அதிகரிக்கும். அசுப பலன்களை களைய குரு வழிபாடு அவசியம். சுப பலன்களை விருத்தி செய்ய ஸ்ரீ ரங்கநாதர் வழிபாடு செய்து சுப பலன்களை அதிகம் பெறலாம். அன்பர்கள் அனைவருக்கும் இந்த மாதம் மிகச் சிறந்த மாதமாக அமைய எல்லாம் வல்ல அருள்மிகு மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருவடிகளை பிரார்த்திக்கிறேன். ஜாதக பலன்களை துல்லியமாக அறிய பெயர், பிறந்த நேரம், தேதி, ஊர் போன்ற தகவல்களை WhatsApp nine four eight six one zero five four seven three மூலமாகவோ அல்லது Astrokumaran at Gmail dot com எனும் இமெயில் மூலமாகவோ அனுப்பி உடன் அறியலாம். திருமண பொருத்தம் பார்க்க ஆண் பெண் பிறந்த நேரம், தேதி, ஊர் அனுப்பி தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் பார்க்க, பொருத்தம் பார்க்க, பலன்களை அறிந்து கொள்ள அதற்குண்டான கட்டணத்தை ஜிபே, பேடிஎம் பே மூலம் செலுத்த வசதி உண்டு. இருபத்தி ஒன்பது மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் நடக்கவுள்ள சனி பெயர்ச்சி, பதினான்கு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் நடக்கவுள்ள குரு பெயர்ச்சி, பதினெட்டு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் நடக்கவுள்ள ராகு கேது பெயர்ச்சி பலன்களை அவரவர் ஜென்ம ஜாதக சுப அசுப பல நிர்ணயத்தோடு தசாபுத்தி கிரகங்களின் கோச்சார சஞ்சாரத்தோடு ஒப்பிட்டு துல்லியமாக பிரத்யேகமான பர்சனல் அவரவர்க்குரிய பலன்களை தமிழில் அல்லது ஆங்கிலத்தில் அறிய பெயர், தகப்பனார் பெயர், தாயின் பெயர், பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த ஊர் போன்ற தகவல்களை WhatsApp nine four eight six one zero five four seven three மூலமாகவோ அல்லது Astrokumaran at Gmail dot com எனும் இமெயில் மூலமாகவோ அனுப்பி வைக்கவும். அதற்குண்டான கட்டணம் ஒரு பெயர்ச்சிக்கு ரூபாய் முன்னூறு மட்டும் ஜிபே மூலம் செலுத்தி பலன்களை பிடிஎஃபில் தமிழில் அல்லது ஆங்கிலத்தில் பெற்றுக்கொள்ளலாம். தொடர்புக்கு nine four eight six one zero five four seven three, eight three double zero three zero five four seven three, WhatsApp எண் nine four eight six one zero five four seven three. அன்பர்கள் அனைவரும் அவரவர்க்குரிய ராசி பலன்களை அறிவதோடு மற்றவர்களுக்கும் இந்த காணொளியை பகிருமாறும் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். தொடர்ந்து ஆதரவு நல்கிட இருகரம் கூப்பி வணங்கி வேண்டி விரும்பும் தங்கள் அன்பன் மதுரை காசி குமரன். நன்றி, வணக்கம்.